நமச்சிவாய வாழ்க. நாம் இப்பொழுது பார்த்து கொண்டு இருப்பது ஒகேனக்கல் என்று அழைக்கப்படக்கூடிய ஒகேனக்கல் வாய்க்காலை ஆற்றை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறானது நமது மேட்டூர் அணையில் நீரானது வந்து சேர்கின்ற இடமாக இருக்கிறது. இவ்விடத்தில் தங்கி மீன்களை பிடித்து வியாபாரம் செய்வது மட்டுமல்லாமல் வருபவர்களுக்கு வழிகாட்டியாகவும் இருக்கக்கூடிய நமது வீரப்பன் என்று அழைக்கக்கூடிய அண்ணா அவர்களை இப்பொழுது நாம் பேட்டி காண்கின்றோம். ஓம் சிவாய நமக. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்தியூர்லேருந்து குமார் வந்துக்கிறப்படி அவரை நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ மீன் பிடிக்கிறத பற்றி என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஒகேனக்கல் ஆறு, மேட்டூர் அணை இவற்றை பற்றி தகவலை வந்து அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அண்ணா வணக்கங்க, சொல்லுங்கண்ணா. வணக்கங்க.
ம். மீன் பிடிக்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆற்றுல வந்து ஹைப்ரிட் தான் உருப்பாக இருக்குது.
ஆ சரிங்க.
ஹைப்ரிட்டு ஹைப்ரிட்டு இல்லை அப்படின்னா ஆற்றுக்கு வர வேலையே இல்லை.
ஓ சரி. ஹைப்ரிட்னா என்னங்கண்ணா?
சிலேபி.
சிலேபி மீன்.
சிலேபி.
ஆ
ம்.
அதை வந்து இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக இதுதான் உருப்ப. அதுக்கு முன்னே நாட்டு சிலேபி.
ம்.
ஆ
நாட்டு சிலேபி உருப்போது அது அது ஐம்பது ஐம்பது அறுபத்தஞ்சி போட்டால் பொழப்பாயிட்டு இருந்துச்சு.
ம்.
ஆ
இப்போ வந்து ஹைப்ரிட்டு. ஹைப்ரிட்னா நூற்றி இருபது நூற்றி பத்து கையகலம், இந்த கையகலம் வந்து சிலேபி ஓடுது.
ம். ம்.
சரிங்க
அதுக்கு கம்மியாக எடுத்தீங்கன்னா பத்து ரூபா பாஞ்சு ரூபா ரேட்டு. இப்போ
ம்.
சரிங்க.
ரேட்டு இல்லை.
ம்.
இப்போ வந்து அந்த ஹைப்ரிட்னு சொல்கிறீங்க, அந்த சிலேபி மீன் வந்து எவ்வளோ ஒரு கிலோங்கண்ணா இங்கே மேட்டூர் அணைக்கு வந்தோம்னா?
ஆமாம், ஒரு மேட்ரு வந்தோன்னா இப்போத்தி சுவிட்சேரில் வந்து ஐம்பது ரூபா ஒரு கிலோ.
ஐம்பது ரூபா தாங்க.
ஒரு கிலோ ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா தான்.
சரிங்க.
அங்கே நூற்றம்பது ரூபா அந்தியூரில்.
அங்கே நூற்றம்பது ரூபா அஞ்சூர்.
ஆ
ம்.
அதே நூற்றம்பது ரூபா விற்கிறாங்க. இங்கே ஐம்பது.
ஆ ஐம்பது.
ம்.
அவங்க விற்கிறது வந்து நூறு.
ஆ ஆ அதான் ஒரு இடம் கொண்டு போகலார அந்த
அதுக்கு மேலே வியாபாரி ஐம்பது. மாற்றி மாற்றி
இடத்த கொண்டு போக கொண்டு போக சார்ஜ் ஏறுது.
வியாபாரிகள் வந்து விற்பனை.
ஒரு இடத்துக்கு வந்து இந்த இடத்துக்கு நாங்கள் கொடுக்கணுமா ஐம்பது, அந்த இடத்துக்கு கொடுக்கும்போது அவனுக்கு ஐம்பது, அந்த வியாபாரிக்கு ஐம்பது, அப்படி போயிட்டுருக்கு.
ஆ. ஆ. ம். ம்.
இந்த
சரிங்க சரி. அந்த மீனெல்லாம் பிடிச்சி அங்கே தூரமாக தொங்க விட்டுருக்குறீங்க, அதெல்லாம்
ஆமாம்,
இதுக்கு வந்து
என்னங்க?
இது வந்து அரைஞ்சான்
அதுக்கு அரைஞ்சா
ஆ ஆ
ஐம்பது.
ஐம்பது.
ஆற்றுல போட்டு விட்டது காத்தால ஜிலேபியெல்லாம் கறந்து மீனை கொடுத்துட்டு
ம்.
சரிங்க.
இது கோர்த்து கட்டி விட வேண்டியது. இது கிலோ நூறுரூவா
சரி. ஆ
கிலோ நூறுரூவா.
காய வச்சு போட்டால்.
சரிங்க.